வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 7 பேர் ஒரு வேலையை தினமும் 9 மணி நேரம் வேலை செய்து 30 நாட்கள்ல முடிக்கிறார்கள். அதே வேலையை 10 பேரு தினமும் 7 மணி நேரம் வேலை செய்தா எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்க அப்படின்னு 2016 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி. இந்த பேட்டர்ன் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், கடகடன்னு போட்டுடலாம். அதாவது நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, அதுக்கு பேர் வந்து அதுக்கு வந்து 7 பேர் வராங்க. 7 மேஸ்திரி வந்து ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செஞ்சு 30 நாள்ல வீடு கட்டி கொடுத்துட்றாங்க பாரு. இதுக்கு பதிலா நான் இன்னொரு டீம் கிட்ட கேட்குறேன். அந்த டீம் என்ன சொல்லுது, எங்ககிட்ட 10 பேர் இருக்கோம், நாங்க 10 பேர் வந்து தினமும் 7 மணி நேரம் வேலை செய்யறோம் அப்படின்னா எத்தனை நாள்ல அந்த வீடை கட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்கான். புரியுதுங்களா? ஸோ அப்ப இந்த டைப்ல வந்து நமக்கு என்னென்ன இருக்கணும்னா ஆட்கள் இருக்கணும், நேரம் இருக்கணும், நாட்கள் இருக்கணும். இந்த 3 மட்டும் இருந்தா இது ஒரு டைப்புங்க. ஓகேவா? ரைட். அப்படி இருந்துருச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்க, இது 2 குரூப் தானேங்க. 7 பேர் கொண்ட ஒரு குரூப்பு, 10 பேர் கொண்ட ஒரு குரூப். அப்ப 7 பேர் கொண்ட குரூப்போட இதுலாம் என்ன கொடுத்துருக்காங்க ரெக்ரூட்மெண்ட்லாம், 7 பேர் வருவோம், அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செய்வோம், 30 நாள்ல கட்டி கொடுத்துருவோம். இது அப்படியே மூணுத்தையும் பெருக்குங்க. சொல்றது புரியுதுங்களா? 7 × 9 × 10 பெருக்கிக்கிட்டு ஒரு ஈக்குவல் டு போட்டுங்க. ஏன் சார் ஒரே வேலை தானே, ஒரு வீடுனா ஒரு வீடு கட்ட போறோம், அதுக்கு 2 டீம் கிட்ட கேட்குறோம், அதனால நான் ஈக்குவல் டு போட்டுக்கிட்டேன். சரிங்களா? ரைட் பா. அந்த ரெண்டாவது டீம் என்ன வந்து எங்ககிட்ட 10 பேர் இருக்காங்க, ஒரு நாளைக்கு நாங்க 7 மணி நேரம் வேலை செய்வோம், அப்படி செஞ்சா எத்தனை நாள்ல கட்டிடுவோம் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த எத்தனை நாளுன்றது தான் கேள்வியாக கேட்டதால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? இது வரைக்கும் புரியுதா? புரியுதுப்பா. இப்போ அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எனக்கு இந்த எக்ஸ் வேணும். அப்ப இது எக்ஸ் வேணும்னா இந்த பெருக்கல்ல இருக்கிற பசங்களை, அதாவது 10ஐயும் 7ஐயும் ஈக்குவல்ட்டுக்கு இன்னாண்டு எடுத்துட்டு வந்துருங்க. பெருக்கல்ல இருக்கிறவங்க ஈக்குவல்ட்டுக்கு இன்னாண்ட பக்கம் போனா வகுத்துலாம் மாறிடுவாங்க. அடிச்சு சுருக்குனா ஆன்சரு அவ்வளோதாங்க. இந்த 7க்கு 7 கேன்சலு, 0க்கு 0 கேன்சலு. அப்போ 9 3 என்ன, 9 3 27. அவ்வளோதான். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆத்தாடி, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த மாடல்ல 2018 குரூப் 2ல கூட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ புது புக்கில் ப்ளஸ் வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர்னு மொத்தம் ஒரு 6 கணக்கு தந்திருக்கேன். என்னப்பா 6 போதுமானா தாராளமா போதும். இந்த 3 ரெக்யர்மெண்ட் இருக்கிற கணக்கு இந்த 6 கணக்கு பார்த்தாவே போதும். இந்த டைப்பை முடிச்சுட்டு அடுத்த டைப்புக்கு போயிடலாம். இந்த 6 கணக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, இப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ நான் 8th new புக்லையும் 30/4/2022, 28/5/2022, 20/4/2023 ஒரு 3 எக்ஸாம்ல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிக்கிறேன். 40 ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செஞ்சா 24 நாள்ல முடிப்பாங்க. எனில் 28 ஆண்கள் அதே வேலையை நாள் ஒன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டுக்கிறான். இப்போ உடனே உங்க மைண்டுக்கு வந்துடணும், என்னது, நம்ம ஒரு வீடு கட்ட போறோம், சரி அந்த வீட்டுக்கு மேஸ்திரியை கூப்பிடுறோம், கொத்தனார. அந்த ஒவ்வொரு கேங்கா இருக்கு இல்லையா, ஒரு ஏஜென்ட் கிட்ட போயிட்டு நான் வீடு கட்டணும்பா, நீங்க கட்டி குடிக்கிறீங்களா, எவ்வளோ நல்லா கட்டி குடிப்பீங்க அப்படின்னு நம்ம போய் கேட்குறோம். கேட்கறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, என்கிட்ட ஒரு 48 மேஸ்திரி இருக்காங்க, அவங்கள ஃபுல்லாரையும் அமுச்சிடுறோம், ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் வேலை செஞ்சு ஜஸ்ட் 24 நாள்ல கட்டி கொடுத்துருவாங்கப்பா. அப்படியே சூப்பரு. நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரே ஆளை நம்புவோமா, இன்னொரு டீமும் போய் கேட்போம் அப்படின்னு இன்னொரு ஏஜென்சி கிட்ட போய் கேட்குறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்ககிட்ட 28 மேஸ்திரிக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்வாங்க, மாடு மாதிரி செய்வாங்க, இத்தனை நாள்ல மடிச்சு கட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றான். அந்த இத்தனை நாள், அதான் எத்தனை நாள் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? இந்த மாதிரி ஆட்கள், நாட்கள், நேரம் வந்தா புரியுதுங்களா? அதாவது வேலை இருக்கிறது இன்னொரு டைப்பு, அதை இதையும் மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. அது வந்து நான் அடுத்த கிளாஸ்ல எடுக்கிறேன். இதுல நீங்க கொஸ்டின் பார்க்கும்போதே ஆட்கள் இருக்காங்க, நேரம் இருக்குது, நாட்கள் இருக்குதுன்னாவே இது ஒரு டைப்பா. ஓகே, இந்த மூணுத்தையும் பெருக்கணும். எதை? ஆட்களையும் நேரத்தையும் நாட்களையும் பெருக்குங்க. அப்போ 48 பேரு ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் வேலை செஞ்சு 24 நாள்ல முடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்டா? இது ஒரு குரூப். இப்போ இதே வேலை இல்லையா, அதனால நான் ஈக்குவல் வச்சுக்கிட்டேன். இதே வேலையை 28 பேர் வந்தா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இடம் இல்லாத எக்ஸ் அப்படி போட்டுக்கினேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட் பா. இப்போ இந்த எத்தனை நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதெல்லாம் நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ எக்ஸோட வேல்யூ தேவைன்னா இந்த பெருக்கல்ல இருக்கிற இந்த பசங்களை தூக்கின்னு வந்து ஈக்குவல்ட்டுக்கு என்னன்னு பக்கம் போட்டால், பெருக்கல்ல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்னன்னு பக்கம் போனால் வகுத்துல மாறிடும். 28 8 8 வந்து இங்கே போட்டுட்டேன். சரிங்களா? இப்போ சுருகணும், சுருகணும் ஆன்சர் வந்துடும். இங்கே பாருங்களேன், ஓர் 7 7, ஈரேழு 14, 4 7 28. சூப்பர். நெக்ஸ்ட் இதே நாலா வாய்ப்பாடில் ஓர் நாள் 4, ஓர் நாள் 4, ஈர்நான்கு 12 அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் இதில் பாதி 4, இதில் பாதி 12. சூப்பர். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இதில் பாதி 2, இதில் பாதி 6, மறுபடியும் இதில் பாதி 1, இதில் பாதி 6. அப்படிங்கப்பா நான் எல்லாமே பாதி பாதி ஆகிறேன். ஒரு சுத்தமாக கணக்கே வராதவங்க கூட இந்த மாதிரி கணக்கை ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும். நான் ஜஸ்ட் ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கிறேன். உங்களுக்கு நாலாம் வாய்ப்பாடு இல்லை எட்டாம் வாய்ப்பாடுலாம் தெரியும்னா தாராளமாக அடிக்கலாம். சரிங்களா? பட் இது ரொம்ப வேகமாக போயிடும். அப்போ இங்கே இருக்கிற நம்பர் இங்கே ஒரு 6, இங்கே ஒரு 6. கரெக்டாக தெளிவாக புரியுதுங்களா?
6 6 36. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. இந்த கணக்குல உங்களுக்கு டிலே ஆகும்னு பார்த்தா அடிக்கிறது தான். அந்த அடிக்கிறது உங்களுக்கு வாய்ப்பாடுலாம் நல்லா ஸ்பீடாக வரும்னா பிரச்சனையே கிடையாது, கடகடன்னு அடிச்சு அடிச்சிடலாம். இல்லை எனக்கு வாய்ப்பாடு வராதுன்னா ரெண்டாவது வாய்ப்பாடு மூணாவது வாய்ப்பாடு அதை பயன்படுத்தி கொஞ்சம் ஸ்டெப் அதிகமானாலும் யூஸ் பண்ணுங்க, வேகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ நானே கூட அதை தான் பயன்படுத்துவேன். அப்படியே பாதி பாதி ஆக்கின்னு போயிடுவேன், எனக்கு கன்ஃபியூஷன் ஆகாத, கரெக்டாக அடிச்சுட்டு போயிடுவேன். சரிங்களா? ஸோ ரெண்டாவது கணக்கு வந்து இன்ட்ரோல தெளிவாகவே சொல்லிட்டேன், அதனால மூணாவது கணக்குக்கு வந்துடுவோம். மூணாவது கணக்கு 2018 குரூப் 2லையும் 13/1/2021 டிஎன்பிசிலையும் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க பார்க்கலாம். 6 ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்கள்ல முடிப்பாங்க. 9 ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்கள்ல அவ்வேலையை முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ பாருங்க, உங்களுக்கு கொஸ்டின் கரெக்டாக அழகாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். என்னன்னா இப்போ அப்படியே மனசுல வச்சுங்க, நம்ம ஒரு வீடு கட்ட போறோம். அந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு ஏஜென்ட் கிட்ட போய் கேட்குறோம், இந்த மாதிரி கட்டி கொடுக்கணும்பா அப்படின்னு. கான்ட்ராக்டர்னு கூட வச்சுங்க, ஏஜென்ட்டு, கான்ட்ராக்டர், இன்ஜினியர் எதனா வச்சுங்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அவங்க கிட்ட போனால் என்கிட்ட 6 மேஸ்திரி இருக்காங்க, ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செய்வாங்க. அப்படிங்கப்பா, இதுக்கு நீ கார்லாவுக்கு அடிமாடா போயிருக்கலாமே 10 மணி நேரம் வேலை செய்யறதுக்கு. ரைட்டு, 10 மணி நேரம் வேலை செஞ்சு 24 நாளில் கட்டி கொடுத்துட்றேங்க அப்படின்றாங்க. சரி, நம்ம இன்னொரு இன்ஜினியர் போட்ட டீம் கிட்ட கேட்போம்னு போய் கேட்டா அவங்க எங்ககிட்ட 9 பேர் இருக்காங்க, 8 மணி நேரம் தான் வேலை செய்வாங்க, நான் எங்கள் வேலையாட்களுக்கு அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா நான் எத்தனை நாளில் கட்டி முடிச்சிடணும்னு அவன் என்ன கேட்கலாம் கேள்வி. நம்ம போய் எத்தனை நாளில் கட்டி கொடுப்பான்னா அவனே நம்மளை கொஸ்டின் கேட்குறான் பாரு. சரி வாங்க கண்டுபிடிப்போம். இப்போ உங்களுக்கு கொஸ்டின், அதே மூணாவது கொஸ்டினும் ஒரே பேட்டர்ன் தெரியுதா? ஐ மீன் ஆட்கள், நேரம், அதுக்கப்புறம் நாட்கள், இந்த 3 மட்டும் இருந்தா இது ஒரு டைப்பு. அப்ப அந்த 3 மதிப்பையும் ஒரு சைடு பெருக்கிங்க. சரிங்களா? பெருக்கலாமா? அப்போ 6 ஆண்கள் அப்படிங்க, 6 இன்ட்டு, இருங்க நான் இந்த பக்கம் அங்க இடம் இருக்க மாட்டேங்குது இல்லையா, அதனால இன்னும் கொஞ்சம் இங்கிருந்து வருவோம். 6 ஆட்கள் 10 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செஞ்சு 24 நாள்ல முடிப்புன்னு சொல்றான். 3 இங்க பெருக்கிட்டேன். இப்போ அதே வேலைன்றதால ஈக்குவல் டு வச்சுக்கிறேன். இதே வேலையில 9 ஆண்கள் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? அவ்வளவுதான். இப்ப பாருங்க, அழகா அந்த கொஸ்டின் படிக்கும்போது இது எழுதிடணும். உங்களுக்கு நான் சொல்றதுக்காக பொறுமையா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். நீங்க எக்ஸாம் இந்த கொஸ்டின் படிக்கிறீங்கன்னா இந்த லைன் அப்படியே எழுதிக்கிட்டே படிக்கணும், அதுதான் ப்ராக்டிக்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ எனக்கு என்னன்னா எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 9ஐயும் 8ஐயும் ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் எடுத்துட்டு போனால் வகுத்தல்ல வந்துடும். அப்போ 9 × 8 இங்கே வந்துருச்சு. இப்போ சுருக்குங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். எப்படி சுருக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட்டு நான் ஒன்று ஒன்றா பண்ணுவோம். இதில் பண்ணலாம். இதில் பாதி 4 அப்படின்னு வந்துடும். இதில் பாதி 12 அப்படின்னு வரும். கரெக்டா? மறுபடியும் இதில் பாதி 2ன்னு வரும். இதில் பாதி 6. மறுபடியும் இதில் பாதி 1, இதில் பாதி 3ங்க. சரி, ஓகே, கடகடன்னு அடிச்சிட்டோன்னா இப்போ பாருங்களேன், இங்கே இருக்குது ஓர் 3 3, ஈர் 3 6, ஆ 3 9. ஆமாம் இல்லையா? ஆமாம். அதுக்கப்புறம் அதை பாருங்க, இந்த 3க்கும் இந்த 3க்கும் கேன்சல். அவ்வளோதான்ப்பா. அப்போ இருக்கிறது இங்கே ஒரு 10 இருக்கா, இங்கே ஒரு 2 இருக்கு. 10 2 20. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடடடா, ஈஸியாகுதுப்பா. அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ இதை அழிச்சு விட்டுலாமா? அடிச்சாச்சு. இப்போ அடுத்த கணக்கு போகலாமா? போயிடுவோம். அடுத்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11/1/2022லையும் 8th new புக்லையும் இருக்குதுங்க. 210 ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 18 நாளில் முடிப்பாங்க. அதே வேலையை நாள் ஒன்றுக்கு 14 மணி நேரம் வேலை செஞ்சு 20 நாட்களில் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை? இதுல அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன சொல்றப்பான்னா ஆட்கள் இருப்பாங்க, நேரம் இருக்கும், வேலை இருக்கும். சாரி வேலைன்ட்டு சாரி நாட்கள் இருக்கும். ஆட்கள், நேரம், நாட்கள், இந்த மூணு இருக்கும் இல்லையா? இந்த டைப்ல இந்த மூணுல ஏதோ ஒன்று எதை ஒன்றாலும் உங்களுக்கு கொஸ்டினாக கேட்கலாம். எத்தனை பேர் தேவைன்னு கேட்கலாம், எத்தனை மணி நேரத்தில் முடிப்பாங்கன்னு கேட்கலாம், எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்கலாம். எதெல்லாம் கேட்கட்டும். எதை கேட்குறேன்னா அந்த இடத்துல நீங்கள் எக்ஸ் வைக்க போறீங்க. சரிங்களா? புரியுதுங்களா? அப்போங்க பாருங்க, ஒரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா 210 நாளில் சாரி 210 பேர் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செஞ்சு 18 நாளில் முடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வேலைக்கு எத்தனைங்க பாருங்க, அதே வேலைக்கு 14 மணி நேரத்தில் எத்தனை பேர்னே சொல்ல கொஸ்டின்ல தான் எத்தனை பேருன்னு கேட்டிருக்கோம். சரிங்களா? அதனால நான் இங்கேயே எக்ஸில் ஆரம்பிச்சிடுறேன். இத்தனை பேர் வந்து 14 மணி நேரம் வேலை செஞ்சா 20 நாள்ல முடிப்பாங்க அப்படின்னா அவங்க எத்தனை பேர் தேவைன்னு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதுதான் சொன்னேன். இதுல வந்து நேரம் எதை ஒன்னாலும் கேட்கலாம். கேட்கறது இந்த மூணுத்துல எனிதிங் எதை கேட்டாலும் அந்த இடத்த நீங்க எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டாவே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல் இருக்கிற இந்த 14ம் 20ம் ஈக்குவல் டு என்ன போகும்னா வகுத்தலாம் மாறிடும். இப்போ சுருகுனா ஆன்சர். இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோ கேன்சலா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் 7 7, ஈரேழு 14, மூ 7 21. சூப்பர். அப்புறம் இந்த 2ல் பாதி 1, இந்த 18ல் பாதி 9. மறுபடியும் இங்கே ஒரு 2 இருக்குது பார்த்தீங்களா? அது இருக்கு பாருங்க. ஒரு 2 2, 2ல் பாதி 1, 6ல் 12ல் பாதி 6. அப்போ நம்ம கிட்ட இருக்கிறது 6 3 9 இதான் இருக்குது. கரெக்டா? கரெக்ட். இப்போ இதை மூணுத்தையும் பெருக்கணும். முதல்ல இங்கே பாருங்க, 18 6 என்னன்னு பாருங்க. 6 3 18, 18 6ன்னு சொல்றேன்னா சாரி, 3 6 18. கரெக்டாக உளர்றேன். என்னடா இது இன்னைக்கு ஏன் உளர்றேன்? 3 6 18 கூடவே 9 பெருக்கணும். அடடா, இது வரைக்கும் இதெல்லாம் பெருக்கலாம் சார், 3 6 பெருக்கினா 18ன்னு தெரியும். ஆனால் 9 கூட பெருக்கத்தான் நமக்கு கொஞ்ச நேரம் யோசிக்கிறதா இருக்கு. அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படாதீங்க. எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, நீங்க 9ஆ கூட ஒரு நம்பரை நீங்க பெருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. இப்போ நீங்க 18 பெருக்க போறீங்களா, அது பதில் 0 போட்டுருங்க. 20 பெருக்க போறீங்களா, அதுக்கு பதில் எந்த நம்பரா இருந்தாலும் பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. போட்டு எந்த நம்பர் பக்கத்தில் 0 போட்டீங்க 18, அந்த 18 கழிச்சிருங்க. அவ்வளோதான் ஆன்சர். இவ்வளோதான். உங்களுக்கு பெருகு தெரிஞ்சா பெருங்க, தெரியாது எனக்கு 9ஆயிரப்படி தெரியாதுன்னா எனிதிங் எந்த நம்பராக இருந்தாலும் பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. எந்த நம்பருக்கு பக்கத்தில் 0 போட்டீங்களோ அந்த நம்பரை கழிச்சிருங்க. அப்போ 10ல் இதில் அதாவது 0வில் போகாது, பக்கத்தில் கடவானா 10ல் 8 போனால் 2ன்னு வரும். இங்கே 1 போனதால இங்கே 7 இருக்கும், 7ல் 1 போனால் 6ன்னு இருக்கும். இங்கே 1 அப்படியே இறங்கிக்கும். 162 நாள் முடிஞ்சு போச்சு. அவ்வளோதாங்க. இதை பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. உங்களுக்கு தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? புரியுதுங்களா? இதுக்கப்புறம் எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். அதனால உங்களுக்கு ஒரு ஓமா இருக்கு. இது 8th new புக்கில் கேட்டிருக்காங்க. நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 25 பெண்கள் 36 நாட்கள்ல முடிப்பாங்க எனில் 20 பெண்கள் நாள் ஒன்றுக்கு டேஷ் மணி நேரம் வேலை செய்து அதே வேலையை 30 நாட்கள்ல முடிப்பாங்க. இப்ப பாருங்க, இதுல நேரம் கேட்டிருக்கான். நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், அவன் ஆட்கள் கேட்பான், நேரம் கேட்பான், நாட்கள் கேட்பான், எதனா கேட்கட்டும். சரிங்களா? எதை கேட்டாலும் நம்ம மெத்தேட் அந்த நேரத்துக்கு நேரம் எக்ஸ் போட்டு போறீங்க, அவ்வளவுதான். சரிங்களா? புரியுதுங்களா? போடுறீங்களா? போடுங்க. ஆப்ஷன் ஏ 10 நாள், பி வந்து 15 நாள், சி வந்து 18 நாள், டி வந்து 20 நாள். அவ்வளவுதாங்க. ஃபைனல் கேள்விக்கு வந்துருவோம். 8th new புக்ல இருக்குது. இந்த கேள்வியில இந்த இடம் தான் ட்விஸ்ட். நான் என்னன்னு சொல்றேன். சரிங்களா? 32 ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 15 நாள்ல முடிப்பாங்க எனில் அந்த வேலையை இரு மடங்கு, அந்த வேலை இரு மடங்கு எத்தனை ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்து 24 நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கான். உடனே என்னப்பா அந்த இடத்துல இரு மடங்குன்ட்டானே, என்னடா இது மடங்கு டைப்பா, இது என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. இப்போ நான் உங்ககிட்டயே சொல்றேன் பாருங்களேன். நான் ஒரு வீடு கட்ட போறேன். அந்த வீட்டுக்கு நான் ஒரு இன்ஜினியர் டீமுக்குள்ள போய் கேட்குறேன். அந்த டீம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் ஒரு 32 பேர் அனுப்புகிறோம், 12 மணி நேரம் வேலை செய்வாங்க ஒரு நாளைக்கு, 15 நாளில் அந்த வீடை கட்டி கொடுத்துருவாங்க. சரி, நம்ம என்ன பண்ணலாம், இன்னொரு டீம் கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு அந்த டீம் கிட்ட போகும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம ஏன் ஒரு வீடாக சொல்லணும், ரெண்டு வீடாக கட்டணும், ரெண்டு அடுக்காக கட்டணும். இது ஒரு அடுக்குன்னு தான் நம்ம சொல்லிட்டு வந்தோம், இப்போ ரெண்டு அடுக்காக கட்டணும். அப்போ இரட்டிப்பா, 3 அடுக்குன்னா மும்மடங்கா, இப்போ 2 மடங்குன்னா 2 அடுக்கா நான் கட்ட போறேன். சரி, அவங்ககிட்ட போய் 2 அடுக்கு கேட்பமே அப்படின்னு நான் போய் கேட்குறேன். சார் நான் 2 அடுக்கு கட்டணும், அதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டால் அவன் என்ன சொல்லுவான், உடனே என்ன பண்ணுவான், ஆள் வந்து அதான் கொஸ்டினாக கேட்டிருக்கான், எங்கள் டீம் 10 மணி நேரம் வேலை செய்யும், அந்த இரட்டிப்பாக சொன்னீங்க இல்லையா, இரட்டிப்பாக சொன்னீங்களே ரெண்டு வீடு ரெண்டு அடுக்கு கட்டணும்னு 24 நாளில் கட்டி பிடிச்சிருவோம் அப்படின்னா எத்தனை பேர் தேவை, இதான் கேள்வி. ஓகேவா? இப்போ கொஞ்சம் புரியுதுங்களா? கொஞ்சம் அதாவது ஒரு 50% நான் சொன்ன கான்செப்ட் புரியும். பட் இது எப்படி ஆன்சராக கொண்டு வரணும்னா, இந்த மாதிரி டைப்பில் 2 மடங்கு, மும்மடங்கு, 4 மடங்கு, 25 மடங்கு இதெல்லாம் சொன்னான்னு வச்சுங்க, ஒன்றும் பண்ணாதீங்க. நார்மலாக இதுக்கு முன்னாடி எப்படி போடுமோ அதே மாதிரி போடுங்க. அப்போ அங்கே பாருங்க, 32 ஆட்கள் 12 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, 15 நாளில் முடிப்பாங்க. எனில் அதே இதுல எத்தனை ஆட்கள், அதனால எக்ஸ்ன்னு வச்சுட்டு, ஏன்னா அவன் தான் கேள்வி கேட்டிருக்கான். அந்த 2 மடங்கு இப்போதைக்கு மறந்துருங்க, சரிங்களா? 2 மடங்கு இல்லைன்னா எப்படி போடுங்களோ அது போடுங்க. ஓகே, புரியுதுங்களா? அப்போ எத்தனை ஆட்கள் கேட்டிருக்கான், அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். 10 மணி நேரம் செய்வாங்க, 24 நாளில் முடிச்சிடுவாங்க. இதானே அவன் சொல்றான், கரெக்ட். இப்போ அந்த மடங்கை விட்டுட்டா இதான் கணக்கு, நார்மல் கணக்கு. சரி போடுவோம். இப்போ எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற 10ம் 24ம் ஈக்குவல் டு இன்னாண்ட வந்துடும், கரெக்டுங்களா? இப்போ இதை சுருக்கலாம். ஓர் 12 12 ஈர் 12 24, கரெக்டா? அடுத்தது வந்து இங்கே பாருங்க, ஓரஞ்சு 5 மூவஞ்சு 5 ஈரஞ்சு 20, கரெக்டா? ஓகே, சாரி, ஈரஞ்சு 10 தானே? ஆமாம், நைட்டு சாரி, அதாவது சுருக்கத்தோட சாரி தான் சொல்லிங்கிற. என்னடா நீ கரெக்டாக தாங்க ரெண்டுன்னு போடுறேன், வாய் உளருது என்னவோ போங்க. அடுத்தது சரி, இதுல பாதி 1, இந்த 32ல பாதி எவ்வளோனா 16, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இந்த 2ல பாதி 1, 16ல பாதி 8ங்க. அப்போ 8 3 24, சரிங்களா? ஆமா இல்லையா? அப்போ 24. ஓகே, இப்போ 24 கரெக்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ஆப்ஷன்ல இல்லை. அடக்கடவுளே, என்னையா அது? ஒரு சில கணக்குல 24 கொடுத்துருவான், ஆனா தப்பு. ஏன்னா இங்க 2 மடங்குன்னு சொல்றான். இந்த இடத்துல எத்தனை மடங்கு சொல்றாங்களோ அந்த நம்பர் இதோட பெருக்குங்க. 2 மடங்குனா 2ஆல பெருங்க, 4 மடங்கு 3 மடங்குன்னா 3ஆல 4ஆல பெருங்க, 25 மடங்குனா ஆன்சரை விட 25 பெருகிடுங்க. அப்ப இவன் 24 நாள நாங்க முடிப்புன்னு கண்டுபிடிச்சிட்டான். இப்போ ஒரு வீடு கட்ட 24 நாள், 2 வீடுனா அப்படி இரட்டிப்பு. அப்ப 24 2 முறை போட்டா 48 முடிஞ்சிடுச்சு. அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. தெளிவா புரிஞ்சிடுச்சா? அவ்வளவுதான். இதுக்கு மேலாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு மேல ட்ரஃப்லாம் வைக்க முடியாது, ஏன்னா இருக்கிறதே இவ்வளவுதான் இருக்குது புத்தகத்துல, ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே டைப்பில் என்னன்னா இந்த இடத்துல நேரம் நமக்கு வந்து பார்த்தா ஆட்கள், நேரம், நாட்கள் கொடுத்துருந்தா இல்லையா? இதில் ஏதாவது ஒன்று, அந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நேரத்தை தூக்கிட்டு வேலையை கொடுத்துருவான். இப்போ ஒரு மனுஷன் வந்து 2 நாளில் 10 கிலோ தூக்குவார். அதே இது மாதிரின்ற அந்த கிலோவில் வேலையை பொறுத்து இருக்கும். சரிங்களா? அது நான் அடுத்தல சொல்கிறேன். அந்த டைப் வந்து இதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிறத விட அந்த கணக்கு வச்சுட்டு சொன்னால் ரொம்ப எளிமையாக இருக்கும். இதே கான்செப்ட் தான், பட் அந்த வேலையை மட்டும் வேற இடத்துல போடுற மாதிரி இருக்கும். அதை நான் சொல்கிறேங்க. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.